என்ன சம்பாரிச்சாலும் பத்தாம் தேதி பதினஞ்சாம் தேதிக்கு மேல எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் தாங்க முடியாது.
ஆ.
நம்ம மாதிரி மாசம் மாசம் சம்பளம் வாங்குறவங்க அஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கும் போது பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிச்சா லைஃப் செட்டில் அப்படின்னு இருந்தேன்.
ஓகே.
பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கும் போது முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பாரிச்சா நம்ம தான்டா இந்த ஏரியாலே அப்படின்னு இருந்தேன். இப்ப முப்பத்த உம் காசு தான் தீர்ந்துச்சு.
பிரச்சனை தீர்ந்திருக்குமே.
இப்ப முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன்.
ஆ.
முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கும் போதும் வீட்டு வாடகை, கரண்ட் பில்லு, பாப்பாவுக்கு செலவு, எனக்கு செலவு, வீட்டு செலவு, இதெல்லாம் தாண்டி மாசத்துக்கு.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் தோழன் குணசீலன். அண்ணன் சொல்றது போல ஒவ்வொரு நபரும் மாசம் மாசம் ஒரு கமிட்மெண்ட் வச்சு நம்ம சம்பாதிக்கிறோம். முப்பதாயிரமோ ஐம்பதாயிரமோ சம்பாதிக்கிறோம். ஆனா அந்த வருமானத்தை தாண்டி நம்மளுடைய தேவைகள் அதிகமா இருக்கு. அடிஷ்னல் இன்கம் இருந்தா நல்லா இருக்குமே, இன்னும் கொஞ்சம் வருமானம் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிற நபர்கள் உடனே கீழே தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஐம்பதாயிரம் முதல் மாதம் ஒரு லட்சம் இரண்டு லட்சம் வரை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இங்க கொட்டி கிடக்கு. அதுக்கு உண்டான ட்ரைனிங்கும் கொடுத்து உங்களுக்கு சர்டிபிகேட்டும் கொடுத்து உங்களுக்கு அந்த ட்ரைனிங் எடுக்கிற காலத்துக்கு ஊக்கத்தொகையும் கொடுக்குறோம். ஒன் மந்த்ல எட்டு ட்ரைனிங் கோர்ஸ் நீங்க வந்து கிளாஸ் அட்டன் பண்ணணும். அதை ஃபுல்லா முடிச்சீங்கன்னா உங்களுக்கு ஊக்கத்தொகையும் பிளஸ் சர்டிபிகேட்டும் கொடுக்குறோம். அது இல்லாம எங்கள் நிறுவனத்திலேயும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க மென்மேலும் வளரலாம், டீமை வச்சு கூட வளரலாம். அதனால வாய்ப்பு உள்ள போது, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களுடைய வருமானத்தை பெருக்கிக்கோங்க.